ஹரஹர நம பார்வதி பதகே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜெயசித்தி விநாயகம் பஜே மகாகணபதே. ஓம் ஓம் நம பிரணவார்த்தாய சுத்தஜானேகமூர்த்தகே நிர்மலாய பிரசாந்தாய தட்சிணாமூர்த்தகே நமஹ. சத்குருப்யோ நமஹ. ஓம். அனைவருக்கும் வணக்கம். இந்த ஊர் பேர் பார்த்தீங்கன்னாக்கா திரு ஓமாம்புலியூர் அப்படின்னு சொல்லிட்டு பேர். ஒரு சிவாலயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சுவாமி அம்பாள் கோஷ்டத்தில் பரிவாரம் எல்லாமே இருப்பார். இந்த கோயிலையும் பார்த்தீங்கன்னாக்கா தட்சிணாமூர்த்தி கோஷ்டத்துலையும் இருக்கார், உள்ள மூலவராகவும் தனி கர்ப்பகிரகம் அமைச்சு இவ்வளோ பெரியவராக எந்த கோயிலையும் இருக்க மாட்டார். எதனால் அப்படி இருக்கான்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சுவாமி வந்து அம்பாளுக்கு வந்து ஓம் அப்படின்னு சொல்லிட்டு பிரணவ மந்திரத்தை உபதேசம் பண்ணுறார். உபதேசம் பண்ணுறதுக்கு ஒரு தகுதி வேணும்னா அதனால் குருநாதர் தட்சிணாமூர்த்தியாக இருந்து அம்பாளுக்கு வந்து ஓம் அப்படின்னு சொல்லிட்டு பிரணவத்தை உபதேசம் பண்ணுறார். உபதேசம் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னாக்கா முருகப்பெருமான் உள்ளே வரார். நந்தி பகவான் சொல்கிறார், இது போல் அம்பாளுக்கு உபதேசம் நடக்குது, அதனால் உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடுத்துடுறார். முருகப்பெருமான் என்ன பண்ணுறார் அப்படின்னாக்கா வண்டு ரூபமாக மாறி அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணால் தீர்த்தம் வருமே, அது வா அது வழியாக உள்ளே போய் அம்பாள் தலையில் சிரசில் போயிட்டு உட்காந்துருக்கார், புஷ்பத்தில் போய் உட்காந்துக்கிறார். அம்பாளுக்கு உபதேசம் நடக்குது, அதையும் கேட்டுடுறார். இங்கே கேட்டு போய் தான் சுவாமி மலையில் போய் சொல்கிறார், தகப்பன் சுவாமி நடந்த வரலாறு இந்த நடந்ததாக ஐதீகம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஊர் பார்த்தீங்கன்னாக்கா இலந்தை காடு. அந்த காட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புளிய வேடனை வந்து புளியை துரத்தின்னு வரார். அந்த வேடனை என்ன பண்ணுறார், பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வில்வ மரம் இருக்கும், அதில் உச்சியில் போய் உட்காந்துக்கிறார். உறங்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வில்வத்தை பறித்து கீழே போட்டுகிட்டே இருக்கார். வில்வ புலியும் ந நகரவே இல்லை இடத்த விட்டுட்டு.
அவன் வில்வத்தை அர்ச்சனை பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னாக்கா அன்றைய தினம் மகா சிவராத்திரி. இந்த சிவராத்திரி பார்த்தீங்கன்னாக்கா நாலு காலம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். சாமி பேர் பார்த்தீங்கன்னாக்கா பிரணவ வியாக்ரபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு பேர். பிரணவத்தை உபதேசம் பண்ணத்தால பிரணவ வியாக்ரபாத அப்படின்னு சொல்லிட்டு புலிகால் முனிவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. அவள் வந்து பூஜை பண்ண ஸ்தலம். பஞ்ச புலியூரில் இது ஒரு புலியூர். பெரும்பற்ற புலியூர் சிதம்பரம், பெரும்புலியூர் திருவையாறு பக்கத்தால் இருக்குது ஓமாம்புலியூர், திரு பாதரி புலியூர் கடலூர், திரு எருக்கத்திரம்புலியூர் ராஜேந்திரபட்டினம் அப்படின்னு சொல்லிட்டு விருதாச்சலம் பக்கத்தால் இருக்குது. அம்மை பேர் பார்த்தீங்கன்னாக்கா புஷ்பலதாம்பிகை அப்படின்னு சொல்லிட்டு பேர். தட்சிணாமூர்த்தி எதனால் உள்ளே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரணவ மந்திரத்தை உபதேசம் பண்ணுறது ஒரு தகுதி வேணும், அதனால தட்சிணாமூர்த்தி ஆனவர் நடுவில் இருக்கார். ரேவதி நட்சத்திர பரிகாரஸ்தலம் இது. உபதேசம் நடக்கிற பார்த்தீங்கன்னாக்கா ரேவதி நட்சத்திரம், அதுதான் ரேவதி நட்சத்திர பரிகாரஸ்தலம். பாக்கி நட்சத்திரக்கார குரு தோஷங்கள் தான் இங்கே வந்து நிவர்த்தி பண்ணிக்கிறது. சாமி பேர் இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னாக்கா துயரம் தீர்த்தநாதர் அப்படின்னு சொல்லி அவரோட வழிபட்டாலே நம்மளோட துயரெல்லாம் நீங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு சிவாலயம். ஒன்று வியாக்ரபுரீஸ்வரர் படம் வியாக்ரபுரீஸ்வரன், ஒன்று ஒன்று கௌரி தீர்த்தம். அதுக்கு அக்கறை பார்த்தீங்கன்னாக்கா வடதலீஸ்வரர் நாகவள்ளி அம்பிகை சமயத்தை வடதலீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சிவாலயம் இருக்குது. இங்கே வந்து அனைவரும் வந்து இங்கே வழிபட்டு சுவாமியோட அனுகிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதுவும் இல்லாமல் இந்த சிவாலயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பரிவார மூர்த்திகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடராஜர் வந்து இருப்பார். அது மட்டும் இல்லாமல் கோஷ்டத்திலையும் தட்சிணாமூர்த்தியாக இருப்பார். வள்ளி தேவசேன அம்பா சமேத சிவசுப்பிரமணியர் இருக்கார். ஹரிகரபுத்திர ஆஞ்சநேயர் மகாலட்சுமி சரஸ்வதி அம்பிகை. மனோன்மணி பார்த்தீங்கன்னாக்கா உள்ள மூலவராகவும் இருக்கா. அதுவும் இல்லாமல் இறந்த மரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அம்பாள் தபஸ் பண்ணுறார். அது மட்டும் இல்லாமல் க்ஷேத்திரபாலகர் சூரியர், நான் ஐயனார் இருக்கார், நாகர் இருக்கார், சனீஸ்வரர் மட்டும் தனியாக இருப்பார். இங்கே வந்து குருவும் தபஸு அம்பாளும் தபஸு, அதனால நகவர் நவக்கிரகம் கிடையாது. சனீஸ்வரர் மட்டும் ஒருத்தர் மட்டும் தனியாக இருப்பார். துவஜஸ்தம்பம் எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிவாலயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவஜஸ்தம்பம் இருக்கும். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா துவஜஸ்தம்பம், அதாவது கொடிக்கம்பம் அது வந்து கிடையாது. இந்த ஊர் பார்த்தீங்கன்னாக்கா சிதம்பரத்துலேயும் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பக்கத்தால் கா ஓமாம்புலியூர் காட்டுமன்னார் கோயில், காட்டுமன்னார் கோயிலேருந்து ஏழு கிலோமீட்டர் ஓமாம்புலியூர் இருக்குது. ஓம் சதாசிவசமாரம்பாம் ஸ்ரீகண்டாச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். சத்குருப்யோ நமஹ. ஓம்.
ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தினுடைய பொருளை சிவபெருமான் பார்வதி தேவிக்கு உபதேசித்த ஸ்தலம் என்றதுனாலையும் புலிக்கால் முனிவரால் இங்குள்ள சிவலிங்கத்தை வழிபட்டதுனாலையும் இந்த ஊருக்கு ஓம் ஆம் புலியூர் அப்படின்னு பேரானது. தற்போது ஓமா புலியூர் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த கோவிலுக்கு முன்பாக இருக்கக்கூடிய தீர்த்தம் கௌரி தீர்த்தம். எல்லா சிவாலயங்களிலும் மகா மண்டபத்தில் நடராஜரை நம்ம பார்ப்போம். ஆனால் இந்த சிவாலயத்தில் கோவிலுக்கு உள்ளேயே மகா மண்டபத்தில் தட்சிணாமூர்த்தி தென்முகமாக காட்சி தர்றாரு. இவரை கடந்து தான் மூலவரை தரிசிக்க போகும்படி இந்த சிவாலயமானது அமைந்திருக்கு. அதுக்கப்புறம் சுற்றுப்பிரகாரத்தில் நடராஜர், நடராஜருக்கு அடுத்தபடியாக ஸ்ரீ விநாயகர், கோஷ்டத்திலையும் தட்சிணாமூர்த்தி இங்கே இருக்கிறாரு. இந்த கோவிலில் விமானத்திற்கு கீழேயும் கோபுரத்தின் மேலேயும் ஓம் என்ற பிரணவ மந்திரமானது எழுதப்பட்டிருக்கும். அதே நேரத்தில் தனது குருவான பைரவருடன் சனீஸ்வரர் சேர்ந்து இல்லாமல் இங்கு பைரவருடன் சூரிய பகவான் சேர்ந்திருந்து காட்சி தர்றாரு. சனீஸ்வரர் தனி சன்னதியிலிருந்து நம்மளுக்கு காட்சி தர்றார். எந்த சிவாலயங்களிலும் அதிகமாக காண முடியாத ஐயனார் இங்கே இருக்கிறாரு. இந்த ஐயனாருக்கு முன்பாக நாகர்கள் இருக்கிறதையும் இந்த ஸ்தலத்தில் நீங்கள் பார்க்கலாம். இங்கு நால்வர்களுடன் புலிக்கால் முனிவர் இங்கே இருக்கிறாரு. இந்த கோவிலில் புலிக்கால் முனிவர் வழிபட்ட ஐந்து சிவலிங்கங்கள் சிவன் சன்னதி நுழைவாயிலுக்கு முன்பாக வலதுபுறமாக புடைப்புச் சிற்பமாக அமைக்கப்பட்டிருக்கு. இங்குள்ள சிவனுக்கு இன்னொரு பேர் துயரம் தீர்த்தநாதர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. நீங்காத மனத்துயரங்கள் இருப்பவர்கள், மன கஷ்டங்கள் இருப்பவர்கள் இங்குள்ள சிவபெருமானை வந்து வழிபட்டால் மனத்துயரம் நீங்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த பகுதியை ஆட்சி செய்த சதானந்தன் என்ற அரசனுக்கு தொழுநோய் என்பது ஏற்பட்டது. இங்குள்ள சிவபெருமானின் அசரீரி வாக்குப்படி வரதனான் குளத்தில் நீராடிய பின்பு அரசனின் நோயானது நீங்க பெற்றது. திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் இங்குள்ள சிவனை வந்து வழிபட்டிருக்காங்க. திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் காவேரி வடகரை தலத்தில் இது முப்பத்தோராவது ஸ்தலமாக அமைப்பட்டிருக்கு. இங்கு சிவன் சன்னதிக்கு முன்பாக இருக்கக்கூடிய தட்சணாமூர்த்தி சுயம்பு. தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது ஒன்று. முக்கியமாக புலிக்கால் முனிவர் வந்து வழிபட்ட சிவாலயமாகும். அப்படி எல்லோரும் வந்து வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான சிவாலயம். இந்த கோவிலை பற்றின நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.